திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னையிலிருந்து. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற டாரட் முறைப்படியான ராசிபலன் நிகழ்ச்சியை கொஞ்சம் நாளாக தொடர்ச்சியாக போட முடியல. ஒரு டிசம்பர் ஜனவரிலாம் கூட நிறைய கண்ட்ரிஸ் ஒர்க் இருந்ததுனால சரியாக பண்ண முடியல. ஸோ மறுபடியும் இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கலாமா, வார பலன்கள் முடிஞ்ச அளவுக்கு தமிழ் மாத பலன்கள், ஆங்கில பலன்கள் அப்படிங்கிறதா கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த அதோட டச் விட்டு போன மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம பொதுவாக ஜாதகப்படி நம்மளோட கோச்சாரப்படி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தின பலன்கள் ராசி பலன்கள் மாதிரி இல்லாமல் நம்ம வந்து டாரட் ஆரூடத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். முன்னாடிலாம் ரொம்ப பேர் அதை விரும்புனாங்க. ஏன்னா நம்மகிட்ட நம்ம ஒரு கிளியராக டாரட் ரீடிங் பண்ணும்போது அதோட முக்கியமான பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு தீர்வுகளை நோக்கி வரவங்களோ இல்லை ஜென்ரலாக அவங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், எஸ் ஆர் நோ மாதிரியான கொஸ்டின்ஸ் தெரிஞ்சுக்கணும், பண்ணலாமா வேணாமான்ற மாதிரி தெரிஞ்சுக்கணுன்ற பட்சத்தில் நம்மளை தொடர்ச்சியாக நம்மளை அணுகிட்டு தான் இருக்காங்க. நம்ம நிறைய செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு நம்ம அதை சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அவங்களுக்கு எந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது, இந்த அப்பாயின்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதில் அதோட வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு கண்டினியூஸான வேலை இது மாதிரி தொடர்ச்சியாக அலைச்சல் இருக்கிறனால தான் இதை இந்த வீடியோஸை பண்ண முடியாமல் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த வாரத்துலேருந்து மறுபடியும் முடிஞ்ச அளவுக்கு பிரபஞ்சத்தோட கருணையோட குருமார்களோட ஆசீர்வாதத்தால் கண்டினியூஸாக போகலான்னு இருக்கேன். ஒரு ஆதரவு எனக்கு எப்பவும் போல வேணும். நம்ம சேனலை யாரும் இது வரையிலும் லைக் பண்ணாமல் இருக்கீங்க, ஷேர் பண்ணாமல் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். அதே போல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நான் ரெகுலராக ஷார்ட்ஸ், வீடியோஸு, தினப்பலன்கள், நம்ம டாரட் ராசி பலன்கள் எல்லாமே கொடுத்துட்டே இருக்க போகிறோம். ஸோ ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வந்து ப்ரொமோட் பண்ண முடியாது. ஸோ உங்கள் சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஸோ அதுக்கு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ரீச் ஆகும். அதை பார்த்து உங்கள் விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களோட கமெண்ட்ஸையும் அதை பாருங்கள். ஸோ அப்போ வந்து இந்த வாரம் வந்து திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரையிலும், இன்றைய நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வரையிலுமே எடுத்துக்கலாம். ஸோ எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டாரட் முறைப்படியான ராசி பலன் நிகழ்ச்சி தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எப்படின்னா, இது வந்து கோச்சாரங்களோ ஒரு கிரகங்களை பற்றி இல்லாமல் பொதுவாக ஒரு பிரசன்னம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ ஒரு கிளைண்ட் வந்து ஒரு விஷயமா ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கார்டை போட்டு பார்த்து நடக்கும் நடக்காது, இப்படி செஞ்சால் நடக்கும், இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இது மாதிரி விஷயங்களை பண்ணாமல் இருக்கிறது நல்லது, இது மாதிரி நிறைய வழிகளை வந்து ஜாதகம், ஜோதிடம், தாந்திரிக மாந்திரத்துக்கு அப்பாற்பட்டு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஸோ அதே போல தான் இது பொதுவான பலன்களாம். பொதுவாக ஒரு இதில் வந்து கார்டு வந்து பாசிட்டிவ் வந்தால் பாசிட்டிவும், நெகட்டிவ் வந்தால் நெகட்டிவும் இருக்கும். அதுலேயே சில பரிகாரங்களும் இருக்கும். சில பேருக்கு பரிகாரங்கள் வராமலும் இருக்கும். சில பேருக்கு சில மன ரீதியான விஷயங்களை மாற்றிக்கிற மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் விஷயங்களை மட்டும் இதை தெரிஞ்சுக்கிட்டு நெகட்டிவ் வந்துருச்சுன்றதுனா டோட்டலாக இந்த வாரம் ஃபுல்லாக நமக்கு நெகட்டிவ்ங்கிற மாதிரியான நெகட்டிவ் ப்ராசஸ் மைண்ட் செட்டுக்குள்ளே போகாமல் நெகட்டிவாக இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணால் சரியாக இருக்குமோ அதை மட்டும் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவிட்டியை எடுத்துக்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்து நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் பொதுவாக இந்த வாரம் எல்லாருக்கும் ஜென்ரலாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கொஞ்சம் லேட்டு இருந்தாலும் வார வாரம் சீக்கிரமாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ இந்த வாரம் இந்த வாரம் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு வாரமாக தான் எல்லாருக்குமே காணப்படுது. என்னென்னா பொதுவாகவே வந்து ஒரு 6 கோப்பைகள் வந்திருக்கு. கோப்பைகள்னாவே ஃபினான்ஷியல் விஷயம், இப்போ மற்ற விஷயங்களுக்குலாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். திறந்த மனப்பான்மையோடு இருக்கும், ஒரு சந்தோஷ நினைவுகள் இருக்கும், எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். ஒரு காதல் விவகாரங்களில் வந்து ஒரு மாதிரி பிரச்சனைகள், கர்வத்தோடு நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள், அப்படி இல்லாதவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த மாதிரி இருக்குது. சரியான முடிவு எடுக்க முடியாத ஒரு சின்ன சின்ன சுச்சுவேஷன்ஸ் நெகட்டிவ் இருந்தாலும் கூட ஒரு மாதிரி இணக்கமாக எல்லாரோடையும் ஒரு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த வாரம் வந்து இருக்கு, பொதுவாகவே இருக்குது. ஸோ அதனால் யாருக்கும் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து மேச ராசி, இதே போல் ராசி தெரிஞ்சவங்க ராசி பாருங்க, லக்னம் தெரிஞ்சவங்க லக்னம் பாருங்க, ரெண்டுமே தெரிஞ்சவங்க ரெண்டுமே பாருங்க, ரெண்டுமே செக் பண்ணுங்க. இப்போ எனக்கு வந்து விருச்சிக ராசி துலா லக்னம்னா துலா லக்னத்துக்கான பலன்கள் சில பேருக்கு கரெக்டாக நடக்கும், சில பேருக்கு விருச்சிகத்துக்கான பலன்கள் கரெக்டாக இருக்கும், சில பேருக்கு ரெண்டையுமே இப்போ கலந்துலாம் நடக்கும். அதனால தெரிஞ்சவங்க ராசி மட்டும் தான் தெரியும்னா ராசி மட்டும் பாருங்க, என்ன இருக்கோ அதை பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்துக்கிட்டு கரெக்டாக பண்ணுங்க. லக்னம் தெரிஞ்சவங்க ரெண்டையுமே இன்டர்பிரேட் பண்ணி பாருங்க, எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் வரும். ஸோ தொடர்ச்சியாக நமக்கு இதுக்கு ஆதரவு கொடுத்த நண்பர்களுக்கெல்லாம் நன்றி தான். நம்மக்கிட்ட டாரட் ரீடிங் ரெகுலராக பார்த்து தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த நேரத்தில். ஸோ இப்போ வந்து மேச ராசி மேச லக்னத்துக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசி மேச லக்னத்துக்கு வந்து இந்த 40 அதாவது சேவகன் கோப்பை வந்து கொஞ்சம் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ அப்போ வந்து அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தினா இந்த வாரத்தை நல்லபடியாக ஆக்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சோம்பேறித்தனம், சுயநலம், ஒரு மாதிரி மனம் புண்படக்கூடிய விஷயங்கள், இது மாதிரி சில சில விஷயங்கள்ல கொஞ்சம் படிப்படியாக இருக்கிற மாதிரி, ஒரு வஞ்சகத்தில் மாற்ற மாதிரி, ஒரு மாதிரியான ஒரு நெகட்டிவான மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ பணம் கொடுக்கல் வாங்கல், பொறுப்பேற்றுக்கிறது, ஒரு மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக பதில் சொல்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க. உணர்ச்சி வசப்படாமல் இந்த மாதத்தை டேக்கிள் பண்ணிட்டு போனீங்கன்னா தான் மேசராசிக்கு மேச லக்னத்திற்கு நல்ல வாரமாக இருக்கும். அப்போ இதை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, காளி வழிபாடு, ராமானுஜர் வழிபாடு, பதஞ்சலி அந்த மாதிரி ஒரு நாகதேவதைகள் வழிபாடு, இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணும்போது துர்க்கை வழிபாடு, இதெல்லாம் ஏதாவது இந்த வாரத்தில் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே ஏதாவது வாய்ப்புகள் இருந்தாங்கன்னா அதை பண்ணுங்க. மாற்று மத மக்கள் வந்து அது சம்மந்தப்பட்ட ஏதாவது விஷயங்கள் பண்ண முடிஞ்சால் அவங்க அவங்க மதத்தில் என்ன முடிஞ்சிச்சுன்னா அதை முயற்சி பண்ணி பாருங்க. அப்படி எதுவும் இல்லைன்னா கூட எமோஷனலாக எதுவும் டிசிஷன் எடுக்காதீங்க. ரிலாக்ஸ்டாக இருந்து கொஞ்சம் யாரோட பேச்சுக்கும் எதுவும் ஆளாயிடாம கொஞ்சம் ஒரு மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரொம்ப டக்குன்னு முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப என்ன இமோஷனலாக டீல் பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே போதும், இந்த வாரம் நல்லாயிருக்கும். அடுத்தது ரிஷபராசி ரிஷப லக்னம். ரிஷபராசி ரிஷப லக்னம் ரொம்ப சூப்பரான கார்டு. இப்படி இருந்திருக்கும் ஆக்சுவலி. இப்படி இருக்கும்போது இது மாதிரி பார்த்துட்டு வந்தீங்கன்னா கூட ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு இந்த வாரம் நல்லாயிருக்கும். ஸோ அப்போ இப்படி ரிவர்ஸாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியா இருக்கும்னா, ஒரு மாதிரி மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறது, ஒரு மன நிறைவு இல்லாமல் இருக்கிறது, ஒரு உடல் மன தளர்ச்சி, அப்புறம் வந்து ஒரு தற்காலிக தாமதம், அவநம்பிக்கை, இழப்பு, தனிமை, ஒரு மாதிரி ஏக்கம், குழப்பம், இப்படிலாம் ஒரு மாதிரி இந்த வாரம் காட்டுது. ஸோ அப்போ அதை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, சமநிலையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னாவே போதும். யாரையும் நம்பி எதுவும் ஏன் முதலீடோ பணம் பரிவர்த்தனைகளோ பண்ணாமல் எதுவாக இருந்தாலும் நீங்களே உங்கள் நேரடியாக உங்களோட மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த வாரம் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பொதுவாக இதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டான கார்டு கொஞ்சம் ரிவர்ஸ் வந்ததுனால பெருசாக பரிகாரங்கள் தேவைப்படாது. இருந்தாலும் கொஞ்சம் சமநிலையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும் ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு. அடுத்தது மிதுன ராசி மிதுன லக்னம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு வந்து ஒரு 3 நாணயங்கள் வந்திருக்கு. நிச்சயமா இது ஒரு நல்ல ஒரு கார்டு தான். ஸோ அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஏதாவது பராமரிப்பு, புனரமைப்பு, இல்லை வீட்டில் ஏதாவது பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள் அது இருக்கும். ஒரு டீம் எஃபோர்ட் இருக்கும், ஆய்வுகள், பயிற்சி, அதே மாதிரி கடின உழைப்பு, புகழ், திறமை, வியாபார வாய்ப்புகள், பணத்தையும் சொத்துக்களையும் பாதுகாக்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஒரு மாதிரி ரெனோவேஷன் ஒர்க்கு இல்லை ஏதாவது அதுக்கு வெயிட் பண்ணுறவங்க டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் சுய மருத்துவம் மட்டும் இந்த வாரம் பார்க்காதீங்க. அது மட்டும் கவனமாக இருந்துட்டீங்கன்னா வேறு எந்த நெகட்டிவிட்டியும் வராது. உடல்நலம் நல்லாயிருக்கும். நீண்டகால திட்டங்கள் பணிகள் எல்லாம் முடியும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ எல்லாமே இது வந்து மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு ரொம்ப நல்ல டைம், நல்ல வாரமாக தான் இந்த வாரம் இருக்க போகுது. இந்த மாற்றம் இல்லை. அடுத்து கடகராசி கடக லக்னம். கடகராசி கடக லக்னத்துக்கு த ஃபூல் கார்டு வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி அச்சமற்ற நிலை, குழப்பமற்ற மனம், ஒரு மாதிரி அஜாக்கிரதையாக இருக்கிறது, அப்படியே முன்னாடி இருக்கிற ஆபத்தை தெரியாமல் நம்ம பாட்டுக்கு அசால்ட்டாக போய் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். புதிய வாழ்க்கையோட ஒரு சுழற்சி துவக்கம், புது ஒரு வாழ்க்கையோட சுழற்சி வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான துவக்க புள்ளி அந்த வாரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக்தி, வேகம், சந்தோஷம், நம்பிக்கை, திட்டமிடாத அல்லது எதிர்பாராத விஷயங்களால ஒரு மாதிரி வெளியேற சூழ்நிலையோ இல்லை புதுசாக வர்ற சூழ்நிலையோ இது மாதிரி ஏதாவது ஏற்படுமா? முட்டாள்தனமான செயல் எதுவும் செய்யாமல், வீண் செலவுகள் செய்யாமல் இருந்தால் இந்த வாரம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இதுதான் அவங்களுக்கு வந்து சொல்லப்படுற விஷயம். பணவரவு எது இருக்கோ அதுக்கு மேலே செலவுகள் இருக்கும். வீண் செலவாக ஆக்கிக்காமல் பார்த்துக்கோங்க. எதில் சிக்குவாங்கன்னு மறைமுகமாக சில பேர் காத்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால எதுலையும் மாட்டிக்காத வகையில் பாருங்க. கணபதி வழிபாடு, சிவன் துர்கை வழிபாடு, கணபதி ஹனுமன் வழிபாடு எல்லாம் வந்து இந்த வாரத்தை வந்து அவங்களுக்கு நல்லதாக இருக்கும். நல்ல கார்டு தான். கொஞ்சம் சில நெகட்டிவிட்டி இருக்கிறதுனால அந்த வீண் செலவுகளை குறைங்க. ஒரு மாதிரி கர்வமாக எதுவும் பண்ணிடாதீங்க. காளி இந்த மாதிரி அனுமன், கணபதி இது மாதிரி வழிபாடு பண்ணுங்க. சிவனும் வழிபாடு பண்ணலாம். இந்த வாரம் நல்லாயிருக்கும். அடுத்து சிம்ம ராசி சிம்ம லக்னம்.
சிம்மராசி சிம்ம லக்னத்திற்கு ஞான குரு கார்டு வந்திருக்கு, பட் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு இதே போல தான் அந்த ஒரு மாதிரி ரிவர்ஸ் நல்ல கார்டு, ஆனால் ரிவர்ஸில் இருக்கும்போது கொஞ்சம் நெகட்டிவ் வந்து கலந்த மாதிரி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. தீய வழிகாட்டல், அந்த மாதிரி தவறான அணுகுமுறை, நம்பிக்கை இல்லாமல் போகிறது, ஒரு மாதிரி நினச்சிட்டு இருந்ததை மாற்றி யோசிக்கிறது, விளம்பரப்படுத்திக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சவால், கட்டுப்பாடு, தவறான எண்ணம், தவறான வழிகாட்டி, சுயத்தன்மை இல்லாதது, இது மாதிரிலாம் கொஞ்சம் கிடக்கும். ஆனால் நரம்பு சம்பந்தமான ஒரு மாதிரி மன அழுத்தம் வரும். ஏதாவது டிப்ரெஸ்டாக ஏதாவது விஷயங்களை அழுத்தி வச்சுக்காம கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக செஞ்சு விட்டுட்டாவே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணாவே ஒரு வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வியாழக்கிழமைகளில் இந்த வர வியாழக்கிழமை வந்து ஏதாவது ஒரு மகான், ஏதோ ஒரு சித்தரோட ஜீவ சமாதிக்கோ எங்கேயாவது போய் வழிபாட்டு பண்ணிட்டு வந்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கெடுபலங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை வியாழக்கிழமை வரை வெயிட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது மகான்கள் ஜீவ சமாதிகளோ சித்தர்களையோ இல்லை வீட்டிலேயோ அவங்கள நினச்சி இந்த வாரத்தை கொஞ்சம் வழிபாடுகளோட பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த வாரம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வாரமாக இருக்கும். அடுத்து கன்னிராசி கன்னி லக்னம். கன்னிராசி கன்னி லக்னத்துக்கும் ரிவர்ஸான ஒரு சீட் தான் வந்திருக்கு. 43 மூன்றாவது கோப்பைகள் கார்டு. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள், ஒரு மாதிரி சுயநலம், சுய சந்தோஷம், மற்றவர்களை வந்து சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறது, அதிகமாக சுகங்களை அனுபவிக்கிறது, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்லாம் காட்டுது. ஒரு மாதிரி அடிக்கடி தடைகளும், பதவி இழப்பு, இல்லைன்னா பதவியில் வந்து வேலையில் வந்து பிரச்சனைகள், தொடர்ச்சியான தடைகள், தாமதங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் கன்னி லக்னம் கன்னிராசி காட்டுது. ஸோ அப்போ வந்து பஞ்சமுக விநாயகர் ஏதாவது பக்கத்தில் இருந்தால் போய் வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் செக் கொஞ்சம் நல்லா மானசீகமாக வேண்டுங்க. பிள்ளையார்பட்டி போக வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே போங்க. இல்லைன்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஃபோட்டோ பார்த்து, இல்லை 12 மணிக்கு அங்கே பூஜை பண்ணும்போது லைவ்லாம் காட்டுவாங்க, அது மாதிரி ஏதாவது பார்த்து வணங்க முடிஞ்சால் வணங்கிட்டு வாங்க. அப்படி இருந்ததுன்னா இந்த வாரம் வந்து கொஞ்சம் நல்ல வாரமாக அமைச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது துலாம் ராசி துலாம் லக்னம். துலாம் ராசி துலாம் லக்னம் ரொம்ப சூப்பரான கார்டு. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து ஒரு அரசனின் செங்கோல், நல்ல பாசிட்டிவான விஷயங்களை தான் அவங்க அனுபவிக்க போகிறாங்க. குடும்ப வாழ்க்கை, கலாச்சாரம், இந்த மாதிரி விரும்புறது, பெருந்தன்மையாக இருக்கிறது, மனசாட்சிப்படி இருக்கிறது, ஒரு நல்ல திருமண ரீதியான விஷயங்களை பயன்படுத்த போய் செக் பண்ணுறது, திறமையான ஒரு தலைவரோட பாதுகாப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் ஆகிறது, நண்பர்கள் வட்டாரத்தில் வந்து ஒரு மாதிரி இணக்கமாக இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும், நல்ல செய்திகள் வரும், நல்ல ஒரு பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, அது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஏதோ ஒரு சக்தியை தோண்டிக்கிட்டே இருக்கும். அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவும் ரெஸ்ட்டாகவும் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல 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 வாரமாக தான் இந்த வாரம் இருக்க போது அவங்களுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை. அடுத்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னம்.
விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கும் ஒரு 2 நாணயங்கள் கார்டு வந்திருக்கு. ஸோ ஃபினான்ஷியலி நல்லா தான் இருக்க போகுது. ஒரு சுழற்சி, இதை தூக்கி அதில் போட்டு அதை தூக்கி அதில் போட்டு ஏதாவது ஒரு மாதிரி ஒரு மாடிஃபை பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு கொந்தளிப்பாகவும் இருக்கும். ஏன்னா பின்னாடி வந்து கொந்தளிப்பான ஒரு கடல் இதில் காணப்படும். அதனால் அதில் கொஞ்சம் விஷயங்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ஓரளவுக்கு லாபம் இருக்கும். ஒரு ஒன்றும் பெருசாக நெகட்டிவ் இல்லை. அஜாக்கிரதையாக எந்த செயலும் செய்யாமல் யோசித்து நிதானமாக ஜாக்கிரதை உணர்வோடு செய்யணும் அப்படிங்கிறது தான் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு இந்த வாரத்துக்கான பலன். பண வரவுல ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். கூட்டாளிகள் மூலம் அல்லது வாழ்க்கை துணை மூலம் லாபங்கள் உருவாகும். நல்லதும் இருக்கு. ஒரு சில சின்ன சின்ன மூட் ஸ்விங்கும் இருக்கும். அதனால அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டா இந்த வாரம் விருச்சிகத்துக்கு நிச்சயமா நல்ல வாரம் தான். அடுத்தது தனுசு ராசி தனுசு லக்னம். தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு சூப்பரான கார்டு சூரியன் கார்டு வந்திருக்கு. அவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக தான் இது இருக்கு. ஒரு பெயர் புகழ் கிடைக்கிறது, அரசு காரியங்கள் அரசாங்க விஷயங்கள்ல வந்து ஏதாவது நல்லது நடக்கிறது, உத்தியோகம் கிடைக்கிறது, புத்துணர்ச்சி கிடைக்கிறது, செழுமை, பொருளாதார சந்தோஷம், நிறைவு, அனுகிரகம், இது மாதிரிலாம் எல்லாமே இருக்கு. ஸோ வந்து சர்வத்தையும் சிவனோட சக்தி அப்படின்லாம் இருக்கிறதுனால சூரிய வழிபாடு சிவ வழிபாடு பண்ணிட்டா இன்னும் நல்ல விஷயங்களை மேன்மையாக எடுத்துக்கலாம். பணம் ஏதாவது ஒரு பின்னடைவு இது வரையும் சந்திச்சுட்டு இருந்தவங்களாம் இனிமேல் டக்குன்னு மூவ் ஆகிறதுக்கான நிறைய வழிகள்லாம் நிறைய இருக்கு. கடினமான சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி இந்த கார்டு வந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு மட்டும் நல்ல பலன்கள் நடக்கும். இனிமேல் கவலைப்பட வேண்டியது இல்லை. அதுக்கு இந்த வாரம் வந்து ஒரு தொடக்கமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. அடுத்தது மகர ராசி மகர லக்னம். மகர ராசி மகர லக்னத்துக்கு ஒரு ரிவர்ஸ் கார்டு தான். நல்ல கார்டு, பட் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒரு நட்புகளில் பிரச்சனை வர்றது, திடீர்னு ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, கைகளை வரையிலும் போகிறது, குழப்பங்கள் வர்றது, இதெல்லாம் ஏற்படும். புதிய பிறப்பு, புதிய விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகளும் இருக்கும். எல்லாமே தற்காலிகம் தான். இது ஈஸியாக சரியாயிடும். அப்படி இல்லை இப்போ கண்டினியூஸாக பிரச்சனைகளே இருக்கிறவங்க வந்து இது தற்காலிகமானது தான் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை நினச்சிக்கிட்டு கொஞ்சம் சரியாக வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். குலதெய்வ வழிபாடு பண்ண முடிஞ்சவங்க, இல்லை இப்போ இந்த பொங்கல் டைம்லலாம் குலதெய்வ வழிபாடுலாம் போயிட்டு வந்திருப்பீங்க. அப்படி போகாதவங்க தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வத்தை போய் நினைச்சாது ஒரு விளக்கேற்றிட்டு வாங்க. முடிஞ்சால் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த வாரம் வந்து மகர ராசி மகர லக்னத்துக்கு நல்ல வாரமாக இருக்கும். அடுத்தது கும்பராசி கும்பலக்னம். கும்பராசி கும்பலக்னத்திற்கும் ஒரு நெகட்டிவ் கார்டு தான். இது வந்து ஒரு துரதிர்ஷ்டம், புறக்கணிப்பு, சூழ்ச்சிகளுக்கு ஏமாறுறது, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா தான் காட்டுது. ஸோ இப்போ அவங்க வந்து ஏதாவது சில பரிகாரங்கள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மீள் உருவாக்கம், பண இழப்புகள், விரிசல், நெடுங்காலமாக வேலை இல்லாமல் இருக்கிறது, வறுமை, வஞ்சகம், கஷ்ட நிலை, நிதி தட்டுப்பாடு, இது மாதிரி கொஞ்சம் நெகட்டிவாக தான் காட்டுது. ஸோ அப்போ வந்து இது ஒரு கர்ம தோஷம் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி கும்பலக்னம் கும்பராசிக்கான கர்ம தோஷ நிவர்த்தி நம்ம இந்த ஓயா மாதிரி பரிகாரம் பண்ணுறோம், இல்லை இந்த மாதிரி கர்ம காரியங்களில் போய் கலந்துக்கலாம், கர்ம காரியங்கள் செய்கிறவங்களுக்கு உதவி செய்யலாம். இப்போ நம்ம பரிகாரம் பண்ணுறோம்னா அதுக்கெலாம் ஏதாவது இந்த விராட்டி வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி ஏதாவது விஷயங்களை வந்து அவங்க செக் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க இருக்கிற இடத்துலயே என்ன செய்ய முடியுமோ அது மாதிரி விஷயங்களையோ, இல்லை யாராவது இறந்துருந்தாங்கன்னா அந்த கர்ம காரியங்களில் போய் ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாலும் கூட இந்த வாரம் வந்து கும்பராசி கும்பலக்னத்திற்கு நல்ல வாரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மீனராசி மீனலக்னம். மீனராசி மீனலக்னத்துக்கும் நெகட்டிவ் கார்டு தான். ஸோ இந்த வாரம் அவங்களுக்கும் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி மகிழ்ச்சி இல்லாமல் சிரமமான ஒரு கண் திருஷ்டியான ஒரு மாதிரி தடைகளும் நீங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, தடைகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தடைகள் இருக்கிறவங்களுக்கு நீங்கும், இல்லாதவங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. கஷ்டங்கள், எதிர்பாராத விபத்து, சுதந்திரம், விடுவிப்பு, தளர்த்துதல், விஷயத்தை முடிப்பதற்கு பதிலாக அதை அப்படியே தள்ளி வைக்கிறது, இல்லைன்னா ஸ்கிப் பண்றது, இது மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எல்லாமே மாறிடும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ இவங்க தான் மீனராசி மீன லக்னத்துக்காரங்க தான் நிச்சயமா திருஷ்டி சுத்தி போட்டுக்கணும் இந்த வாரம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் 12 ராசி லக்னங்களுக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி லக்னம் தெரிஞ்சவங்க லக்னமும், ராசி தெரிஞ்சவங்க ராசியும், ரெண்டு தெரிஞ்சவங்க ரெண்டையுமே வச்சு பாருங்க. இதுல பாசிட்டிவா இருக்கு, இதுல நெகட்டிவா இருக்குன்னா கவனமா இருங்க. ரெண்டுலையுமே பாசிட்டிவா இருக்குன்னா சந்தோஷமா இருங்க. என்ன விதமான பரிகாரம் இருக்கோ அதை நீங்க செஞ்சீங்கன்னா இந்த வாரம் நல்லபடியாக அமைச்சிக்கலாம். ஸோ மறுபடியும் இது மாதிரி தொடர்ச்சியான விஷயம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி யாராவது சேனல் இதுவரையிலும் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி. திருநீலகண்டம்.